உரிமையை வந்து இழந்து அவன் வந்து அடிமையா போயாச்சுன்னா அது சமாதானம். எங்களுக்கும் உரிமை இருக்குன்னு கேட்டால் அது சனாதனம் அப்படின்னு சொன்னான்னா சனாதனி மட்டும்தான் நாட்டில் இருக்கணும்னு நான் சொல்லுவேன். இப்ப எதுக்கு கனிமொழி இந்த ஆகமத்தை பத்தி பேசணும்? இந்த ஆகமம் தான் தேவையில்லைன்னு நீ சொல்லிவிட்டு இல்லை, அதுக்கப்புறம் இப்ப ஏன் நீ ஆகமத்தை பத்தி பேசணும்? அப்ப இப்போ உனக்கு இப்போ ஓவர் நைட்டு நீங்க வந்து இப்ப நான் கேட்கிறேன், இப்ப இந்த ஆகமத்தை பிடித்து கொண்டு தூங்கும் பழம் பெருச்சாளிகளேன்னு அன்னைக்கு இந்த திமுக காரன் ஹிந்து அமைப்பினரை பார்த்து கேட்டாங்கல்ல, இப்ப இந்த ஆகமத்தை பிடிச்சிட்டு தொங்கக்கூடிய இப்ப இந்த அம்மா யாரு? இன்னைக்கு ஹிந்து எதிர்ப்பு தி ஹிந்துக்களுக்கு விரோதமான கட்சி திமுகன்னு எஸ்டாப்ளிஷ் ஆன உடனே ஆகமத்தை வச்சு தப்புவதற்காக இது பண்ணிக்கிட்டு இருக்கே. அதனால இது வந்து ஒரு சரியான வாதமா எனக்கு தெரியல. எவன் ஏன் எட்டு அடிக்கெல்லாம் சர்வே கல் வைக்கிறான் உலகத்துல? எட்டு அடிக்க வச்சா அதுக்கு பேர் தூண்னு பேரு, சர்வே கல் இல்லை.
இல்லை, மலை மலைங்கிறதுனால உயரமாக தெரியணும், கீழே இருந்து பார்த்தாலே
ஏங்க சர்வே கல் வேற, அப்ப அந்த எட்டு அடிக்கு மேலே ஏறி நிப்பானா?
அதுதான் வியூ பாயிண்ட் அப்படிங்கிறாங்க எல்லாரும்.
இல்லை, நான் என் கேள்வியே கேட்கிறேன், எட்டு அடிக்கு மேலே ஏறி நிப்பானா? அதுல எப்படி ஒரு தீபம் ஏத்தணும்னா அது பெரிய ஒரு பாத்திரமாக இருந்திருக்க வேண்டுமே, அதில் இப்படியெல்லாம் வசதி இருந்திருக்க வேண்டுமே, அதில் ரெண்டு லிட்டர் எண்ணெய் பிடிக்கிற மாதிரி தானே இருக்கு.
shreetv நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. திருப்பரங்குன்றம் அந்த விஷயம்தான் இப்பொழுது தொடர்ச்சியாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக பேசுகிறாங்க. நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து இந்த பிரச்சனை எப்போ தொடங்கியது, இப்போ அது எதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது, இதை பற்றிலாம் முழுசுமையாக அதை வந்து ஒரு முழு பரிமாணம், ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அதை பற்றி ஃபுல்லாக இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஸ்டூடியோவுக்கு திரு Bala Gowthaman அவர்களை அழைச்சிருக்கிறோம். அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் நிறையா இருக்குது. வாங்க அவரை சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.
இத்தனை நாள் இல்லாமல் இப்போ எதுக்கு திடீர்னு அந்த தீபத்தூண்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் ஏன் தீபம் ஏற்றணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க?
இத்தனை நாள் இல்லாமல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டுலேயே ஒரு டிஸ்பியூட் வந்திருக்கு, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் வந்திருக்கு. இந்த ரெண்டு வருஷமும் இந்த மாதிரி ஒரு டிஸ்பியூட் வந்தது அப்படிங்கக்கூடியதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருஷம் வந்த கனகராஜ் அவர்களுக்குள்ள ஜட்ஜ்மெண்ட்லேயே இப்படி ரெண்டு டிஸ்பியூட் வந்திருக்கு அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கு அப்புறம் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சின்னகருப்பத்தேவர் அங்கே எம்எல்ஏயா இருக்கும்போது ஒரு பெரிய போராட்டம் நடத்தி அப்போ கூட ஒரு தீபத்தை ஏற்றுனாங்க. ஸோ இது ரெண்டாவது குறிப்பு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல கேஸே வந்திருக்கேன். அப்போ என்ன புது டிஸ்பியூட் இது. அதனால இது பலகாலமாக இந்த போராட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது, ஏன் இப்போ இது திடீர்னு வந்தது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இது ஏன் வந்தது அப்படிங்கக்கூடியது நீங்கள் வந்து திமுக காரங்கள்ட்ட தான் கேட்கணும். வக்ஃப் போர்டு சேர்மனா நவாஸ்கனி தொடர்றதுக்காக வேண்டி எல்லா துலுக்கனுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனையை உண்டாக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஆட்டை கொண்டு ஏன் மேலே அனுப்புனாங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டுவாங்க. அவங்களுக்கு தான் தெரியும் இந்த பிரச்சனையோட ஆரிஜின் என்னன்னு.
இந்து சமய அறநிலையத்துறை அவங்க தான் அந்த திருப்பரங்குன்றம் கோயில் அதுக்கான ஜவாப்தாரி, கஸ்டோடியன் ஆஃப் the temple அப்படிங்கிறாங்க. அவங்க முடிவு எடுத்துப்பாங்க நாங்கள் எங்கே விளக்கு ஏற்றணுங்கிறத. அதை வந்து வெளியூர்லேருந்து வரக்கூடியவங்க இல்லை வேறாவது மோ ஏதாவது ஒரு அமைப்பு அவங்கெல்லாம் இதை பற்றி பேசுவதற்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க.
நான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அதாவது எங்கே வேண்டுமென்றாலும் யார் வேணால் அந்த தீபத்தை ஏற்றிக்கலாம், அதுக்கு அடுத்த கார்த்திகையிலிருந்து. ஏன்னா இப்போ மூணு நாலு நாள் தான் இருக்குது. அப்போ அந்த ஜட்ஜு வந்து நவம்பர் மாதம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு ஜஸ்டிஸ் கனகராஜ். அப்போ நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம், ஆனால் அதை ஹெச்ஆர்என்சி தான் முடிவு பண்ணி ஏற்றணும்னு. தொண்ணூற்றி ஆறுலேருந்து இப்போ என்ன ஆச்சு, முப்பது வருஷம் ஆகுது இல்லை, முப்பது வருஷம் வரை இந்த ஹெச்ஆர்என்சி முடிவே பண்ணலை. ஆனால் இவங்க என்ன கேஸ் போட்டாங்க, ஹெச்ஆர்என்சி ஏற்றணும் அப்படின்னு தான் முதல்ல சொன்னாங்க. ஹெச்ஆர்என்சி நாங்கள் ஏற்ற மாட்டோம்னு நீதிமன்றத்தில் வந்து சொல்லிச்சு. நீதிமன்றத்தில் நாங்கள் ஏற்ற மாட்டோம்னு சொன்னதுக்கப்புறம் இது இது ஒரு வித்தியாசமான கேஸுங்க. அதாவது எப்படின்னா, அந்த மலையே சாமிக்கு தான் சொந்தம். அப்போ சாமிக்குள்ள அந்த விஷயங்களை நிர்வகிக்கக்கூடிய, அதாவது அந்த தேவஸ்தானத்தை நிர்வகிக்கிறது ஹெச்ஆர்என்சி. நீங்க ஏத்தலாம், உங்க சொத்துல நீங்க ஏத்திக்கலாம் அப்படின்னு கோர்ட்டு சொல்லுது. ஆனா சொத்துக்குள்ள உரிமையாளரான ஹெச்ஆர்என்சி நான் ஏத்த மாட்டேன், மத நல்லிணக்கம் கெட்டு போயிடும். அப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லை, இது ஹிந்து மதத்துக்கான ஹிந்து ரிலிஜியஸ் கல்ச்சரல் என்டோமெண்ட்டா இல்லைன்னா செக்யுலர் ரிலிஜியஸ் கன்ச என்டோமெண்ட்டா? அப்படி ஒன்றும் இல்லை இல்லை இந்த நாட்டில். இந்த நாட்டில் ஹிந்து என்டோமெண்ட்டு தானே இருக்கு. அதனால உங்க சொத்துயா நீங்க ஏத்துங்கய்யான்னு நீதிபதி சொன்னதுக்கு அப்புறம் கூட என் சொத்து எனக்கு வேண்டாம்னு சொல்லக்கூடியவன் அந்த சொத்தை எப்படி பாதுகாப்பான்?
இல்லை, அதைத்தான் அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்கிறாருன்னா, இப்போ அந்த மலை அப்படின்னா அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே முருகன் கோயில் இருக்குது, அது இல்லாமல் அந்த சிக்கந்தர் தர்கான்னு அவங்க சொல்லக்கூடிய அந்த தலமும் இருக்குது. இரண்டு தலங்களும் இருக்கும் பொழுது சமரசமாக போவது, அது அவர் ரொம்ப அவருடைய அழகாக சொன்னார். அவர் சமரசமாக இருப்பது தான் இறைபக்தி, அதாவது சமாதானமாக இருப்பது. சனாதனம் என்பது பக்தி கிடையாது அப்படின்னு அழகா அவர் சொன்னார்.
ஓ ஓ அதாவது ரைமிங்ல, அதாவது இந்த மேயரம்மா ரைமிங்ல பேசுன மாதிரி இவரும் இப்போ ரைமிங்ல பேசுறாரு.
இவரால் அவங்க இன்ஸ்பயர் ஆனாங்களா, அவங்களால இவர் இன்ஸ்பயர் ஆனான்னு நமக்கு தெரியாது.
இல்லை மியூச்சுவலாகவும் இருக்கலாம் இல்லையா?
ஆனால் ரைமிங்காக பேசணும்.
இப்போ தப்பு இல்லை. இப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, நீதிமன்ற தீர்ப்பு வந்துருச்சு, அங்கதான் அது வந்து ஹிந்துக்களுக்கு சொந்தமான இடம்னு. ரெண்டாவது, இப்போ மட்டும் இல்லை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலயே வந்து அந்த மசூதி, இந்த அந்த ஏறக்கூடிய அந்த படிக்கட்டு, அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற அந்த கொடி, இந்த மூணையும் தவிர வேற எல்லா இடமுமே இந்துக்களுக்கு சொந்தம்னு தீர்ப்பு வந்தாச்சு.
ஆனா அந்த தீர்ப்புல இன்னொரு வேடிக்கையை கவனிக்கணும். அந்த முழு மலையும் இந்துக்களுக்கு சொந்தம், அதாவது தேவஸ்தானத்துக்கு சொந்தம். இந்த தீர்ப்பு இந்த தீர்ப்பு அன்னைக்கு இருக்கிற பிரிவிய கவுன்சிலரும் கவுன்சிலும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. மொத்தம் இந்துக்களுக்கு தான் சொந்தம். இந்த மூணு இடத்தையும் அவன் ஆக்கிரமிச்சிருக்கிறதுனால அந்த மூணையும் அவன் வச்சுக்கிட்டு போட்டோம், அனுபவிச்சுக்கிட்டு போட்டோம். அதுக்கப்புறம் எப்படிரா இது அங்கே வந்ததுங்கக்கூடியதுக்கு பிரிவிய கவுன்சிலில் உள்ள விஷயத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல கனகராஜங்கிற நீதியரசர், அவர் கிறிஸ்தவர், நம்ம மதம் பார்க்கறது இல்லை. ஏன்னா இவங்க எல்லா ஜட்ஜுக்கும் இவங்க ஜாதியெல்லாம் சொல்றாங்கல்ல, சனாதனம் சனாதனம் இல்லை, இந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்றாருல, அதனால நம்மளும் சொல்ல வேண்டியிருக்கு. அவர் சொல்லும்போது இந்துக்களுக்குள்ள பெருந்தன்மை காரணமாகவும், ரெண்டாவது அன்னைக்கு இருந்த ஆட்சிகள்ல இந்துக்களுக்கு வாயக்கூட திறக்க முடியாத நிலைமை இருந்த காலத்தினாலும் இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் அப்படின்னு அந்த ஜட்ஜ்மெண்ட்ல பழைய பிரிவி கவுன்சிலுக்குள்ளதை கோட் பண்ணி எழுதியிருக்காங்க. அப்ப எனக்கு ஒரு விஷயம் புரியணும், இந்த சமாதானம் அப்படிங்கக்கூடியதுன்னா இந்துக்கள் தங்கள் உரிமையை விட்டு கொடுக்கறது பேச தான் அவங்களுக்கு வந்து சமாதானமா? அப்ப உரிமையை கோரியாச்சுன்னா அவன் சனாதனமா? உரிமையை வந்து இழந்து அவன் வந்து அடிமையா போயாச்சுன்னா அது சமாதானம். எங்களுக்கும் உரிமை இருக்குன்னு கேட்டால் அது சனாதனம் அப்படின்னு சொன்னான்னா சனாதனி மட்டும்தான் நாட்டுல இருக்கணும்னு நான் சொல்லுவேன்.
இல்லை, இப்போ இவங்க அடுத்தது என்ன சொல்கிறாங்க, ரைட்டு இது ஏதாவது பண்ணிட்டு போங்க, இது வட மாநிலம் அப்படின்னா நீங்கள் அயோத்தி மாதிரி ஏதோ ஒன்று பண்ணணும்னு அங்கே நினைக்கிறீங்க, அங்கே செய்துக்கிட்டு இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் இது தமிழ்நாடு, இதை வந்து உங்களுடைய டெஸ்டிங்கை இங்கே பண்ண முடியாது அப்படின்னு நக்கீரன் கோபால் போன்ற பத்திரிகையாளர்கள், இன்னும் இன்னும் சொல்லப்போனால் அந்த இவரே அமைச்சரே அதான்னு சொன்னார், முருகன் எங்கள் கடவுளுங்க, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் அதில் இன்வால்வ் ஆகுறீங்க, கார்த்திகைங்கிற பண்டிகையே அது உங்களுக்கு கிடையாது அப்படின்ட்டார் அமைச்சர் ரகுபதி.
யாரு? ஓ, அவர் ரொம்ப அதிகம் தமிழ் படித்தவர், அதனால் அவர் சொன்னால் அது சரியாக தான் இருக்கும்னு நம்ம நம்பிக்கலாம். ஆனால் அது அப்படி இல்லை. முதல்ல நீங்கள் சொன்ன என்ன கோபால்,
நக்கீரன் கோபால்னு
இந்த நக்கீரங்கக்கூடியவர் வந்து அந்த
பன்வாரிலால்கிட்ட மன்னிப்பு கேட்டவர்.
அவர் தானே, அந்த மன்னிப்பு கேட்டவர் தானே. ஆட்சி நாளைக்கு மாறியாச்சுன்னா இதே கருத்துக்கு இன்னொரு கருத்து பேசக்கூடிய கூலிக்கு மாரடிக்கிறவருங்க. நீங்க இவரெல்லாம் சொல்றாருன்னு ஒரு கேள்வியை கேட்குறீங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் நான் நல்லா தெளிவா சொல்றேங்களுங்க. அயோத்தி மாதிரி இங்க திரு திருப்பரங்குன்றம் ஆகிவிடாது அப்படின்னு அவர் சொல்றாரு, அப்படித்தானே? ஐநூறு வருஷமா இதைத்தாங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனா கடைசியில ராமருக்கு கோயில் வந்துச்சா? உங்களால ஒரு காலத்திலும் அங்க கட்ட முடியாது. இதைத்தானங்க முலாயம் சிங் யாதவ் இந்துக்களை சுட்டுக் கொல்லும் போது பேசின. அப்படி இதே வார்த்தையை தானே இந்துக்களை சொல்லிக் கொள்ளும் போது லாலு பிரசாத் யாதவ் பேசினா அப்படி. இதே வார்த்தையை தானே இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ்ல இருக்கிற பல அமைச்சர்கள் பேசினாங்க. கடைசியா என்ன நடந்தது? ராமருக்கு கோயில் வந்தது. அதனால இவங்க ஏதோ நினைக்கிறாங்க, ஏதோ இன்னைக்கு இந்த ஆட்சி அதிகாரத்தை வச்சு என்ன வேணாலும் பேசலாம்னு. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, உலகத்துல பல நாடுகள் இந்த துலுக்க நாடு படையெடுத்திருக்கான். எல்லா நாடும் துலுக்க நாடாக மாறி இருக்கு. ஆனா அவன் வந்து தோத்து போன நாடுங்கிறது இந்தியா. இதான் இங்கேயும் நடக்கும். சும்மா அயோத்தியால நடந்தது, அங்க நடந்தது, இங்க நடந்தது, இப்படியே தான் அன்னைக்கு பேசி ரெண்டு சீட்ல இருந்த பிஜேபியை இன்னைக்கு வந்து ஆட்சியில கொண்டு விட்டு உக்காத்தி விட்டாங்க. இப்படியே பேசட்டும், தமிழ்நாட்டிலையும் பிஜேபி ஆட்சி இவங்களே கொண்டு வந்துருவாங்க.
இன்னொன்று, அவங்க ரொம்ப லாஜிக்காக ஒரு விஷயம் பேசுகிறாங்க. என்னென்னா, நூறு வருஷமாக ஒரு பழக்கம் இல்லை, இப்போ என்ன திடீர்னு அந்த தூணில் தான் ஏற்றுறது கேட்கறது பார்க்கறதுக்கு நியாயமாக தானே இருக்கு.
ஏன்னா இந்த விஷயத்தை நான் இதே சேகர் பாபுட்ட கேட்குறேன், யாருக்குள்ளேயோ நெஞ்சிலேயோ எங்கேயோ குத்துன முள் அப்படின்னார்ல.
அதாவது அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகிற அந்த சமூக மாற்றத்தை, சமூக நீதிக்காக எடுத்த முன்னெடுப்பை நீங்கள் அப்படி பேசுறீங்க.
இல்லை இல்லை, அவர் எங்கேயோ குத்துனது நெஞ்சிலேயோ எங்கேயோ சொன்னார்.
பெரியாருக்கு பெரியாருக்கு
ஓ, அவருக்கு எனக்கு தெரியாது. அப்போ அவருக்கு குத்துனதெல்லாம் நீங்க வந்து பலாயிரம் காலமான விஷயங்களை நீங்க மாத்தலையா? அப்ப இந்த நியாயம் உங்களுக்கு எங்க போச்சு? சரி, ஒருத்தர் கையெழுத்து போடுறாருங்க வ உ சிதம்பரம் பிள்ளைன்னு, அவர் பேரையே சிதம்பரனார்னு மாத்துனீங்கள, அவர்கிட்ட கேட்டுக்கிட்டா மாத்து நீங்க அவர் பேரை மாத்துறதுக்கு. அதுக்கப்புறம் உவேசா உவே சாமிநாத ஐயருங்கக்கூடிய பேரை நீங்க மாத்தலையா? அவர்கிட்ட கேட்டுக்கிட்டா மாத்துனீங்க? கையெழுத்தையே மாத்தின பயில்களை வச்சே நீங்க. அப்ப என்ன பழக்கம் மாத்துறது மாத்தாததை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? அதனால இது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அப்ப அதுல எல்லாம் இந்த லாஜிக்கை நீங்க அப்ளை பண்ணீங்களா? இல்லை. ரெண்டாவது, நான் இப்ப இன்னொரு ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப நீங்க தெரு தெருவா ஒரு பிரச்சாரம் பண்றீங்களே, தமிழர்கள் நாங்கள் உரிமையை எல்லாம் இழந்து விட்டோம், நாங்களும் தமிழகத்தின் உரிமையை மீட்டெடுக்க போகிறோம்னு. அப்ப இழந்தாச்சு இல்லை, அப்புறம் நீ எதுக்கு போராடுற? இழந்துட்ட, இன்னொரு பழக்கம் வந்துச்சு, அப்ப என்ன மண்ணாங்கட்டிக்கு நீ போராடுற? அப்ப நீ உன் போராட்டம் வந்து நியாயமானதுன்னா என் உரிமையை இழந்ததை மீண்டும் மீட்டெடுக்கிறது என்னோட இது. அதனால நூறு வருஷமா நான் அடிமையா இருந்ததுனால வாழ்நாள் முழுக்க நான் அருமையா இருக்கணும்ல. இது என்ன இதுங்க இது என்ன கோபால ஒரு குடும்பமாங்க? கருணாநிதிக்கு அடிமையா இருந்தவர் அவரே ஸ்டாலினுக்கு அடிமையாக இருந்து உதயநிதிக்கு அடிமையாக இருந்து மீண்டும் பிறக்கப்படக்கூடிய இன்ப நிதி துன்ப நிதி எல்லாருக்கும் காலங்காலமா அடிமையா இருக்க அடிமை சாசனம் எழுதி கொடுப்போம் அப்படின்னு சொல்றதுக்கு இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன பொன்முடியும் துரைமுருகண்ணனும் கே என் நேருமாவா இருக்க முடியும்? அது உங்களுக்கு சரியா இருக்கலாம், நாங்க அப்படி இருக்க முடியாது இல்ல. உரிமையை மீட்கிறதுனால தானே நான் ஹிந்துங்கக்கூடிய பேர்ல நான் விளைய வர்றேன், இல்லைன்னா நான் ஜந்துவல்ல இருந்திருப்பேன். அதனால இது உரிமையை மீட்பு போராட்டம் அப்படின்னு அந்த நாட்டுக்கு விடுதலையே கிடைச்சிருக்காத.
சரி, அது மாதிரி பல வழக்குகள் போகும் பொழுது அந்த ஆகமப்படி அந்த கோயில் இருக்கிறது, அதனால அர்ச்சகர்கள் அவர்கள் தான் இருக்க வேண்டும் அப்படின்னு இந்துத்துவ அமைப்பினர்கள்லாம் குரல் கொடுக்குறாங்க. ஆனால் ஆகமம் அந்த முறைப்படி கார்த்திகை தீபம்னா இன்னைக்கு தான் ஏற்றணும் அப்படின்னு இருக்கு. இல்லை ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்தோன்னா அடுத்த நாளே ஏற்றலாம், ரெண்டாவது நாள் ஏற்றலாம், மூணாவது நாள் ஏற்றலாம் அப்படிங்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்? இது அதே போல் ஒரு இடத்துல தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கு எப்படி ரெண்டு இடத்துல தீபம் ஏற்ற முடியும் இப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு கேட்குறாரு, கனிமொழி கேட்குறாங்க, ஆகமத்தை பற்றியெல்லாம் கோட் பண்ணி அவங்க கேட்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியர்கள், பட்டர்கள் இவங்கள் மூலமாக கூட பல அறிக்கைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இப்படியெல்லாம் ஒரு நாள் தான் ஏற்ற முடியும், இப்படியெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
முதல்ல ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்துறேன். அந்த சிவாச்சாரியர்கள் எழுதி கொடுத்த லெட்டருங்கிறது இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. அதில் அவங்க ரொம்ப தெளிவாக எழுதி கொடுத்தது என்னன்னா, கார்த்திகை நட்சத்திரத்திலோ பௌர்ணமியிலோ அதை ஏற்றலாம். ஆனால் ரெண்டா இன்னொரு நாள் ஏற்றக்கூடாது அப்படின்னு அவர்கள் பேரில் வந்து அறநிலையத்துறை வந்து ஒரு அறிக்கையை கொடுத்தது. முதல்ல அதே அயோக்கியத்தனமானது. அவங்க எழுதி கொடுத்தது இது கூடாதுன்னு அவங்க எழுதலை. அவங்க என்ன கொடுத்தாங்க, இப்படி ஏற்றுவது உத்தமம், இதுதான் அதில் எழுதப்பட்டிருந்தது. நான் அந்த லெட்டர் இப்போ வெளியாயிருக்கு. பிச்சை குருக்கள் அவர்கள் சொன்னாங்கன்னு பிச்சை குருக்கள் சொன்னால் நான் சொல்லவே இல்லை, என் பேரை தூக்கி போட்டு போட்டாங்கன்னாங்க. முதல்ல இது ஒரு ஃபோர் டுவெண்ட்டி அரசாங்கங்க. ஒரு ஆள் சொன்னதை நீ சொல்லியிருந்தேலாவது நியாயம். ரெண்டாவது, நீ தான் இந்த ஆகமத்தெல்லாம் ஒழிக்கணும்னு கிளம்புனவன் தானே நீ. இந்த ஆகமம் எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும்னு கிளம்பினிய. இப்ப எதுக்கு கனிமொழி இந்த ஆகமத்தை பத்தி பேசணும்? இந்த ஆகமம் தான் தேவையில்லைன்னு நீ சொல்லிவிட்டு இல்லை, அதுக்கப்புறம் இப்ப ஏன் நீ ஆகமத்தை பத்தி பேசணும்? அப்ப இப்போ உனக்கு இப்போ ஓவர் நைட்டு நீங்க வந்து இப்ப நான் கேட்கிறேன், இப்ப இந்த ஆகமத்தை பிடித்து கொண்டு தூங்கும் பழம் பெருச்சாளிகளேன்னு அன்னைக்கு இந்த திமுக காரன் ஹிந்து அமைப்பினரை பார்த்து கேட்டாங்கல்ல, இப்ப இந்த ஆகமத்தை பிடிச்சிட்டு தொங்கக்கூடிய இப்ப இந்த அம்மா யாரு? புது பெருச்சாளியா? அடுத்த கேள்வி வரும்ல. அப்ப பெருச்சாளி எந்த பொந்தில வாழும்னு அடுத்த கேள்வியா நம்ம கேட்க முடியும்? அதெல்லாம் கேட்க முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஆகமம் இப்போ உங்களுக்கு தேவைப்படுதா? சரி, அப்புறம் அடுத்தது இதுல என்ன தப்பு? முதல்ல மூணாம் தேதி சொன்னாங்க. விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்தது நாலாம் தேதி. நாலாம் தேதி பௌர்ணமி இருக்கு. நாலாம் தேதி காலையில ஆரம்பிக்கும் போது நான் காலம்பரம் உள்ள நட்சத்திரத்தை பார்த்தேன்னா நாலாம் தேதி காலம்பரம் தான் கார்த்திகை நட்சத்திரம், மூணாம் தேதி காலையில பரணி நட்சத்திரம், திருவண்ணாமலை தீபம் அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலதான் கார்த்திகை வருது. அதுக்கு அடுத்த நாள் நாலாம் தேதி தான் பௌர்ணமி. அவர் எழுதி கொடுத்த லெட்டர் என்ன? சிவாச்சாரியர் எழுதி கொடுத்த லெட்டர் கார்த்திகை நட்சத்திரம் இல்லைன்னா பௌர்ணமி, இதில் தான் விளக்கேற்ற வேண்டும். இப்போ திருவண்ணாமலையில் மூணாம் தேதி ஏத்துனாங்க. சொக்கப்பனை கொளுத்துனது நம்ம வைத்தீஸ்வரன் கோயிலெல்லாம் நாலாம் தேதி. இப்போ நான் கேட்குறேன், இப்போ இந்த லாஜிக்கை சொல்லியாச்சுன்னா இப்போ வைத்தீஸ்வரன் கோவில் வந்து சாஸ்திர விரோதமாக செய்து விட்டதுன்னு நாளைக்கு நீங்கள் சொல்லுவீங்களா?
அதனால இது ஆகமம். இப்ப உங்களுக்கு ஆகமம் தேவையான்னு அடுத்த கேள்வி வருது இல்ல?
இல்லை, அந்த ஆகமம் இல்லைன்னு இன்னொருத்தரும் ஆரம்பிக்கிறார். என்னன்னா, இந்த தீபத்தூண் இருக்கிற இடமே இந்த சத்தியவேல் முருகனார்னு ஆகமத்திற்காகவே அத்தாரிட்டியாக அவர் தமிழக அரசால் பார்க்கப்படக்கூடியவர்.
ஆமா ஆமா ஆமா.
அவர் சொல்றாரு, இந்த தீபத்தூணே அந்த ஆகமம், நீங்க என்னென்னலாம் சொல்றீங்களோ அந்த இதுல வராது, அதனால அதுல தான் ஏத்துவேன்னு கேட்கறதே வந்து பைத்தியகாரத்தனம் அப்படிங்கிறது மாதிரி.
சரி, இப்ப என்னோட கேள்வி இப்ப என்னன்னா, இது ஆகமத்துக்குள்ள வராதுன்னு சத்தியவேல் முருகனார் சொல்லிட்டாரு. அவர் தான் இவங்களுக்குள்ள ஆகம எக்ஸ்பர்ட். யாருக்கு? இந்த திராவிட தற்குறிகளுக்கு. என் கேள்வி என்னன்னா, உங்க எக்ஸ்பர்ட்டே இது ஆகமத்துக்குள்ள வராதுன்னா ஆகமத்தை பத்தி கனிமொழி பேசுவதற்கு கார தேவை என்ன? அடுத்த கேள்வி வருது இல்ல, சத்தியவேல் முருகனார் ஆகமத்துக்கு வெளியில, அவர் தான் உங்களால் நியமிக்கப்பட்ட ஆகம எக்ஸ்பர்ட். இப்ப கனிமொழி, சேகர் பாபு, நீங்களாம் ஆகமத்தின் அடிப்படையில்னு பேசிப்புட்டிய, இது ஆகமமே கிடையாதுன்னு உங்க எக்ஸ்பர்ட்டே சொல்லிட்டாரு. அப்ப இந்த ஆகம கமிட்டியில ஆகமம் தெரியாதவர் எதுக்கு இவ்வளவு நாள் வச்சிருந்தீங்க? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. அப்ப அதே முதல்ல வந்து ஒரு தவறான விஷயம் தானே. ஸோ அதனால இது அவ்வளோ இப்போ உங்களுக்கு ஆகமம் தேவை, பாக்கி நேரத்தில் ஆகமம் தேவையில்லை. அதனால இதெல்லாம் எப்படின்னு சொன்னோன்னா, ஒவ்வொரு ஆளை விட்டு இன்னைக்கு ஹிந்து எதிர்ப்பு தி ஹிந்துக்களுக்கு விரோதமான கட்சி திமுகன்னு எஸ்டாப்ளிஷ் ஆன உடனே ஆகமத்தை வச்சு தப்புவதற்காக இது பண்ணிக்கிட்டு இருக்கே. அதனால இது வந்து ஒரு சரியான வாதமாக எனக்கு தெரில.
அதே போல் எம்பி கனிமொழியாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் எழுத்தாளர்கள், திருப்பரங்குன்றத்திலே இருக்கக்கூடிய இந்த தொல்லியல் சம்பந்தமாக இந்த டூர் மாதிரி போகிறவங்க, இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அங்கேயே பிறந்து வளர்ந்துருக்கோம், அந்த மலையிலேயே வந்து நைட் ஸ்டேலாம் இருந்துட்டு ஜாலியாக அப்படியே சுற்றிக்கிட்டு இருப்போம், அந்த காலத்துலேருந்து இப்போது வரைக்கும் பார்க்குறோம். அது வந்து ஒரு சர்வே கல் தான். இது மாதிரி வந்து திருப்பரங்குன்றத்துலேயும் மட்டும் இல்லாமல் மதுரையிலே பல இடங்களில் இது போல் இந்த அளவுக்கு சர்வே கல் இருக்குது அப்படின்னு அதே கருத்தை கனிமொழியும் எதிரொலிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, அது வந்து பிரிட்டிஷ் காலத்துல இருந்த தியோடோலைட் அப்படிங்கிற ஒரு இது, அந்த இடத்துல என்ன அந்த கருவியை பொருத்தி இப்படி பார்த்தோம்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் எல்லா மலைகளையும், அதாவது மேப்பிங் பண்ணுறதுக்கு ஒரு வியூ பாயிண்ட், நம்ம வியூ பாயிண்ட்டுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி பார்க்கறதுக்கான ஒரு இடம் தான். அதை போய் இவங்க தீபத்தூண்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்த ஜட்ஜ்மெண்ட். இந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு விஷயம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மலைக்கு மேலே தீபம் ஏற்றுவதற்கான டிஸ்பியூட் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுலையும் வந்தது. அந்த நேரத்தில் மத பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக இந்துக்களுக்கு வந்து அந்த நேரத்தில் இந்துக்கள் தடுக்கப்பட்டார்கள். இது அந்த ஜட்ஜ்மெண்ட்ல இது இது முன்னாடி பிரிவிய கவுன்சில் இது குறிக்கப்பட்ட விஷயத்தை அவர் இங்க மேற்கோள் காட்டுறார் நீதிபதி. அப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டில் அங்கே வந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு இவனுக்கு சர்வேக்கள் போட தொடங்கினதுங்கிறது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுக்கு அப்புறம்தான்.
அப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல டிஸ்பியூட் வந்திருக்குன்னா அப்போ அந்த இடத்துல வந்து தீபத்துக்குள்ள கல் இருந்திருக்கா இல்லையா? இது ஏற்கனவே ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல கோட் பண்ணப்பட்ட விஷயம். அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே இந்த டிஸ்பியூட்ல வரும்போது இந்த பக்கத்துல அளந்து வச்ச கல்லுல இப்படி ஒரு மார்க்கிங் இருக்கும் அப்படின்னாங்க. இந்த மார்க்கிங் இருக்கிற கல் ஏற்கனவே அந்த பக்கத்துல இருக்கு. அதாவது இந்த தீபத்தூணுக்கு கொஞ்சம் இந்த பக்கத்துல அந்த பிளவு கிட்ட அந்த இடத்துல அந்த கல் இருக்கிறது.
கொஞ்சம் தள்ளி.
அப்ப ஆல்ரெடி சர்வேக்கல் இந்த இடத்துல இருக்கு, அதுக்குள்ள அடையாளமும் அங்க இருக்கு. அப்ப அந்த கல்லுல இதோட குறிப்பில்லை. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தான் இங்க சர்வே வருது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல எங்க வந்தது? இப்ப நான் இது இந்த கேள்விக்கு படுத்து வருவோம். நான் அங்கேயே போய் படுத்து கிடக்கேன், அங்கேயே போய் நான் குடும்பம் நடத்துறேன்னு பலர் சொல்றாங்க. அதுல வந்து போகக்கூடிய ஒருவர் இந்த பாகிஸ்தான் பக்கமெல்லாம் போவாருன்னு நினைக்கிறார் இல்லையா? அவர் நிறைய வீடியோ எல்லாம் போடுறாரு. அதுல போயாச்சுன்னா பாகிஸ்தான் பக்கமெல்லாம் போட்டு இங்க உள்ள மக்கள் எவ்வளவு நல்லவர்கள் பார்த்தீர்களா, அதாவது எப்படி நம்ம ஊர்ல இருந்து இங்கிருந்து கொஞ்சம் பயிலுக இந்த டிராவலாக எழுதுறேன்னு சொல்லி போட்டு இந்த சைனாவுக்கு போய் சைனாவுக்கு பிரச்சாரம் பண்றானுங்களோ அந்த மாதிரி இந்த ஆள் வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போக அவர் தான் இதை பத்தி பேசியிருக்காரு. ஸோ பேர் என்ன அவருக்கு? முத் முத்துகிருஷ்ணன் அழகர் சாமி.
முத்துகிருஷ்ணன் அழகர் சாமி.
இவர் ஏற்கனவே இந்த அவருக்கு சப்ஜெக்ட் வச்சு பாகிஸ்தானுக்கு வந்து இந்த பக்கம் ஒரு அங்கே உள்ள மக்களை பத்தின ஒரு ப்ரோ சென்டிமெண்ட்டை உண்டாக்குற வீடியோவை போட்டாள். ஸோ அவர் இப்படித்தானே பேசி ஆகணும், ஏன்னா his masters voice அப்படித்தான் ஒலிச்சாகணும். அதனால நான் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. அப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தானே சர்வே வருது. அப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல டிஸ்பியூட் வந்திருக்குன்னு ஒன்று வந்திருக்கு. அப்போ வரலாற்று ஆராய்ச்சியாளர் தானே. இப்போ வரலாற்று ஆராய்ச்சியாளர் இவ்வளவு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டை படிக்காமையா சொன்னார்? அப்போ இதுல இருந்து புரிஞ்சுக்கணும், இவரெல்லாம் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் இல்லை. இவர்கள்லாம் யாரு அப்படின்னா வரலாற்றை திரிவாளர்கள். எப்படி திரிக்கிறது, வரலாற்றோட சேர்ந்து இவங்க கருத்துக்களை எப்படி புகுத்துறதுங்கக்கூடிய ஒரு ஃப்ராடு வேலைகளை செய்யக்கூடியவங்க. அடுத்தது என்ன நம்ம இதுல கவனிக்கணும்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல டிஸ்பியூட் வந்திருக்கும். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல தான் முழுமையாக பிரிட்டிஷுக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ளேயே மதுரை வருது. எப்படி வருது அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா, வெள்ளைக்காரனுக்கு ஒருத்தன் தளபதியா இருந்தான், மருதநாயகம் என்ற யூசுப் கான்.
இந்த கமலஹாசன் நடிக்கணும்னு ஆசைப்பட்டார்
ஆசைப்பட்ட சினிமா. அப்போ அவன் வெள்ளைக்காரனுக்காக வேண்டி இங்க வரான். வெள்ளைக்காரனுக்காக வேண்டி பரக்கத்துல்லா அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் யாருன்னு சொன்னான்னா இந்த ஹைதர் அலியாள். அந்த ஹைதர் அலியால் என்ன பண்ணுனாங்கிறத கேட்கணும். அதான் இந்த வரலாற்று இந்த வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் எல்லாத்தையும் பிடிச்சுக்கிட்டு போறாங்கல்ல, அப்ப இதையும் பிடிச்சுக்கிட்டு போகணும். இவன் இவன் கூட ஒரு ஃபக்கீர் இருந்தானா, யாரோட? இந்த பரக்கத்துல்லா கூட ஒரு ஃபக்கீர்.
பரக்கத் அலி.
இந்த ஃபக்கீர் என்ன முயற்சி பண்ணான்னா, மீனாட்சி கோவிலுக்கு மேல ஒரு டோம்பு கட்டணும்னு முயற்சி பண்ணானா. நல்லா தெரிஞ்சுக்க வரலாறு. இது எங்கன்னா மேனுவல் ஆஃப் மஜுரா கண்ட்ரி அப்படின்னு நெல்சன் ஒருத்தர் எழுதியிருக்காரு. அதுல இந்த குறிப்பு இருக்கு.
பிடிச்சிட்டு போகும்போது இதையும் போய் பிடிச்சிட்டு போட்டுமே. அப்ப மீனாட்சி கோயிலை இடிச்சுட்டு டோம்பு கட்டணும்னு இருக்கும்போது அங்க ஏற்கனவே மக்கள் மத்தியில ஒரு கொதிப்பு இருந்ததை பயன்படுத்தி அவனை விரட்டுறதுக்கு லோக்கல்ல உள்ள மக்கள் அவனை அவனுக்கு வரி கொடுக்க மாட்டேன்னெல்லாம் பிரச்சனை பண்ணா. இதெல்லாம் நெல்சன் மேனுவல்ல வருது. அதுக்கப்புறம் என்ன பண்றான்னா இவன் ஒட்டு மொத்தமா வந்து மதுரை அந்த இதை கண்ட்ரோல்ல கொண்டு வரான். யாரு? இந்த யூசுப் கான். அப்ப அவன் என்ன பண்றான் அப்படின்னா, இந்த திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும், திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு சில கிராமங்கள்ல இருந்து வருவாய் வருவதற்கு அவன் வந்து அதை சரி பண்ணி கொடுத்தான்னு அந்த மேனுவல்ல வருது. ஸோ அதனால அவன் இந்துக்களுக்கு ஆதரவா இருந்துட்டான்னு ஒன்றும் நினைக்க வேண்டாம். ஏன்னா இது வெள்ளைக்காரன் மேல இருந்து போட்ட கட்டளை. போட்டுட்டு இவன் என்ன சொல்றான், நீ ஆற்காடு ராஜாவத்தை கழட்டி விட்டுரு, நானே உனக்கு வரி வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னதுக்கு வெள்ளைக்காரன் முடியாதுன்னு சொன்னதுக்காக வேண்டி இவன் உடனே வெள்ளைக்காரன் ஆற்காட்டு நவாபுக்கு எதிராக போறான். அப்புறம் ஆற்காட்டு நவாப் இவனை கொல்லறான். இது வரலாறு, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். வீரன் அழகுமுத்து கோன கொன்னவன் இவன் தான்,
மருதநாயகம்.
ரைட்டா? அதே மாதிரி இந்துக்களை பாதுகாப்பதற்காக கள்ளர் படை ஒண்ணு வருது. அவங்க அவ்வளவு பேரையும் மிருகத்தனமாக கொன்னவனும் இந்த மருதநாயகன் தான். அதனால இவன் வந்து நீங்க பெரிய ஏதோ கோயிலுக்கு இதை கொடுத்துட்டான், ஏதோ இவன் வாங்கி கொடுத்தாங்கிறது இல்லை. வெள்ளைக்காரனுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா மீண்டும் அவ பையன், அதாவது ஹைதர் அலி மயன் திப்பு சுல்தானுக்கு பின்னாடி எவனும் போயிடப்படாது அப்படிங்கிறதுக்காக வெள்ளைக்காரன் சில இந்துக்களை பேசிஃபை பண்ண. ஏன்னா அவன் ஏற்கனவே மீனாட்சி கோயிலுக்கு இடிச்சிட்டு மேலே கட்டுறேன்னு கிளம்புனவனாச்சே. ஸோ இதுதான் அந்த அரசியல். அப்போ இந்த வரலாறு அங்கே வரும்போது சிக்கந்தர் தர்காவுக்கு அவன் வந்து மானியத்தை வாங்கி கொடுத்தான்னு வரலையே நெல்சன் மேனுவல்ல. அப்போ வரலாறு அப்படின்னு சொன்னா எல்லாத்துலேயும் பார்க்கணும். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தான் அந்த இது பொருத்தப்பட்டதுன்னா அப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல அங்கே எப்படி அவன் மேலே போயிருப்பான்? முப்பத்தேழு வருஷம் முப்பத்தேழு வருஷம் சர்வேக்கு முப்பத்தேழு வருஷம் முன்னாடியே டிஸ்பியூட் இருந்திருக்கு. இது அங்க ரெக்கார்ட் ஆகுதே. ரெண்டாவது, எவன் ஏன் எட்டு அடிக்கெல்லாம் சர்வே கல் வைக்கிறான் உலகத்துல? எட்டு அடிக்க வச்சா அதுக்கு பேர் தூண்னு பேரு, சர்வே கல் இல்லை.
இல்ல மலை மலைங்கிறதுனால உயரமா தெரியணும், கீழே இருந்து பார்த்தாலே
ஏங்க சர்வே கல் வேற, அப்ப அந்த எட்டு அடிக்கு மேலே ஏறி நிப்பானா?
அதுதான் வியூ பாயிண்ட் அப்படிங்கிறாங்க எல்லாரும்.
இல்லை, நான் என் கேள்வியே கேட்கிறேன், எட்டு அடிக்கு மேலே ஏறி நிப்பானா? அதனால இது சர்வே கல் எட்டு அடிக்கு இருக்கிறதெல்லாம் நம்பக்கூடியதில்லை. இன்னும் சொல்ல போயாச்சுன்னு இல்லை, இன்னொருத்தர் கூட ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, அதுல எப்படி ஒரு தீபம் ஏத்தணும்னா அது பெரிய ஒரு பாத்திரமாக இருந்திருக்க வேண்டுமே, அதில் இப்படியெல்லாம் வசதி இருந்திருக்க வேண்டுமே, அதில் ரெண்டு லிட்டர் எண்ணெய் பிடிக்கிற மாதிரி தானே இருக்கு.
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்
ஆமா, தியாகராஜன் கேட்டாரு. அது அந்த காலத்துல அவங்க சின்ன தீபஸ்தம்பம் வச்சு ஏற்றிருக்காங்க.
ரெண்டு லிட்டரு எண்ணெய் பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய கிழியை வச்சு மேலே ஏற்றுவாங்க, நின்று எரியுமே. ஏய் அப்படி இருக்கக்கூடாதுன்னு இல்லை இல்லை ஒன்று. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னோன்னா, ரகுபதி இது தமிழர்களுக்கு உள்ளது, அது அவங்களுக்கு உள்ளது இல்லையே. சரி, இப்போ என்னோட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அப்போ ஆகமம் தமிழருக்கு உள்ளதுன்னு இப்போ ஒத்துப்பியா நீ? அடுத்தது இன்னொன்று சொல்கிறேன், இவங்களுக்கு இன்னும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. இந்த எர்ணாகுளம் பக்கத்தில் போனீங்கன்னா இந்த கொங்கினிஸ் கொஞ்சம் நிறைய செட்டில் ஆகிருப்பாங்க. அவங்க இப்பவும் இப்போ இப்போ கார்த்திகை மாதத்தில் மேலே தீபம் ஏற்றுவாங்க. அது என்னென்னா, முன்னாடி கோவாவில் இருந்த பழக்கம், உயிரோட வந்து எரிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை கிறிஸ்தவர்கள் ஏற்படுத்தினார்கள் கோவாவில். அதுக்கு இன்குவிசிஷன்னு பேர். அப்போ அங்கிருந்து தப்பி ஓடி வந்தவர்கள் தான் அந்த கோவா, அந்த எர்ணாகுளத்தில் இருக்கிற கொங்கினிஸ். அவங்க இப்பவும் வீட்டில் வந்த மேலே அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. அவங்க நம்பிக்கை என்ன அப்படின்னா, இந்த தீபத்தை பார்த்து அவங்க சொந்தக்காரங்களெல்லாம் அந்த தீப நிகழ்ச்சியை கொண்டாடுவதற்கு அழைப்பதற்காக ஏற்றுகிறோம்னு. வேற பகுதிகளெல்லாம் இதை வந்து தீபாவளிக்கு ஏற்றுவாங்க. ஸோ இந்த பழக்கங்கக்கூடியது எல்லா பக்கத்துலையும் இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இதுக்கு ஆகாச தீபம்னு பேர். அதாவது ஒரு போஸ்டில் நீங்கள் வானத்தை பார்த்து தீபம் ஏற்றுறதுக்கு ஆகாச தீபம்னு பேர். பிரம்மாண்ட புராணத்தில், ஸ்கந்த புராணத்துலலாம் இதுக்கு வந்து குறிப்பு வருது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா நாலாம் நூற்றாண்டு, அதாவது பொது ஆண்டுல நாலாம் நூற்றாண்டுல போர்னியோ அப்படிங்கிற நாடு, போர்னியோங்கிற நாட்டில், அதாவது இன்னைக்கு வந்து இந்தோனேஷியா, மலேசியா அந்த பக்கத்தில் இருக்க போர்னியோங்கிற நாட்டில், அந்த நாட்டில் மூலவர்மன்கக்கூடிய ராஜா இந்த மாதிரியான ஆகாச தீபம் ஏத்தினான்னு சம்ஸ்கிருத கல்வெட்டு இருக்கு. இந்த திராவிட ஆட்சிக்கு வந்து அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நீங்க பண்ண இந்த அயோக்கியத்தனத்திலேயே பல ஊர்கள் இப்படி ஆயிப்போச்சு. பல ஊர்களில் பல கோவில் விஷயங்களை செய்யக்கூடிய பாரம்பரிய சமுதாயங்கள் இல்லாம ஆயிருக்கு. அப்படியே பல பாரம்பரிய சமுதாயங்கள் இருந்தா கூட அதை கேஸை போட்டு அதை எடுத்து நாங்க கவர்மெண்ட்டே செய்யறோம்னு மாத்தறிய. அங்கே இன்னொரு வழிபாட்டுத்தலம் இருக்கிறது. அதனால் மத நல்லிணக்க மத நல்லிணக்கத்தை பத்தி பார்க்க வேண்டியது அறநிலையத்துறையா இல்லைன்னு சொன்னா ஜில்லா கலெக்டரும் எஸ்பியுமா யார் பார்க்கணும்? உங்களால பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு இவ்வளவு டைம் இருந்தும் உங்களால முடியலைன்னா state government ineffective, police is ineffective, resign பண்ணிட்டு போங்க. இந்த ஹரிபரந்தாமன் சொல்லக்கூடியதெல்லாம் கேட்டாச்சுன்னா அன்னைக்கு திருப்பரங்குன்றம் ரத்த களரியாயிரும். நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால ஹரிபரந்தாமன் is Naxal. அதனால இந்த லாஜிக்கை வந்து நமக்கும் அவரை மாதிரி திருப்பி சொல்ல தெரியுங்கிறத அவரும் புரிஞ்சுக்கட்டும். கலவர சூழல் இருந்ததுனால தானே நீங்க முதல்ல உள்ள விடலை. அப்ப நீங்க முன்னாடியே ஒன் ஃபார்ட்டி ஃபோரை ப்ராமுல்கேட் பண்ணியிருக்கணும்ல, பண்ணலை இல்லை. அப்ப ரெண்டாவது ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒன் ஃபார்ட்டி ஃபோரை பண்றீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு, அதாவது நீங்க சொல்லக்கூடிய இந்த ஷார்ட் டியூரேஷனுக்குள்ள எப்படி சுச்சுவேஷன் மாறிச்சு? அதே வழக்குல அதே ஸ்பேஸ் இடத்துல.